ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புளி வந்து அறுவடை செய்கிறது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? வீடியோ வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அறுவடை செஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணி அதை ஒரு வருஷத்துக்கு கெடாமல் எப்படி யூஸ் பண்ணுறோம், எப்படி எடுத்து வைக்கிறோம், அதாவது பக்குவப்படுத்தி வைக்கிறோங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். புளி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஓடோட ஒரு நாள் காய போட்டு, ஒரு நாள் 2 நாள் காய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இப்போ ஓடெல்லாம் எடுத்துடலாம். ஓடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 நாள் அது நல்லா காய போட்டுக்கலாம். அதாவது அது வந்து நம்ம இந்த மாதிரி பாருங்கள், தட்டும்போது அது நல்லா உடஞ்சி வரணும், ஒட்டக்கூடாது, கல்லுலேயும் ஒட்டக்கூடாது, சுத்தியல்லையும் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி பருவத்தில் வந்து காய வச்சு எடுத்துக்கணும் வெயிலில் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சுத்தியலே கல் நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பொருளை யூஸ் பண்ணி தட்டிக்கலாம். நாங்கள் எப்போவுமே கல்லும் சுத்தியல் வச்சு தாங்க தட்டி யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாமே கொட்டை எடுத்துடணும். கொட்டை இருந்துச்சுன்னா புழு வைக்கும், அதனால் ஒரு கொட்டை கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி பக்குவப்படுத்துறதுன்னு பார்க்கலாம் ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி நாங்கள் எடுத்துருக்கிறது மண்பானை. என்ன மண்பானையில் பைப் மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த பானை வந்து வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கலான்னு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினது தாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. கொஞ்சம் லீக்கேஜ் ஆகிருச்சு. நம்ம புதுசு வாங்கிக்கலாம். இதில் எப்படி நம்ம புளியை பக்குவப்படுத்தி தான் ஆகணும். சரி, பானையில் பண்ணால் நல்லா எப்போவுமே அதாவது ஒரு வருஷத்துக்கு கெடாமல் இருக்கும். அதனால் நம்ம இந்த தடவை புளியை வந்து இந்த பானையில் தாங்க எடுத்து வைக்க போகிறோம். எப்போவுமே அடிமட்டம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அது மாதிரி தாங்க இந்த புளியை வந்து நம்ம பக்குவப்படுத்துறதுக்கு முன்னாடி உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பை வந்து நல்லா பரப்பி விட்டுடலாம் கீழே. அதுக்கு மேலே புளி, அதுக்கு மேலே உப்பு, அதுக்கப்புறம் புளி, இப்படின்னு லேயர் வேறு அடுக்கடுக்கு அடுக்கடு இப்படியே பண்ணிட்டு வாங்க. இந்த உப்பு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா புழு வைக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம கொட்டை ஒன்று கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து நல்லா உப்போட உப்பு நிறைய போட்டு இது பண்ணோன்னா உப்பு வந்து நல்லா ப்ரிசர்வேட்டிவ், அதனால் பூச்சியெல்லாம் வைக்காமல் கெட்டு போகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணணும். டைட்டாக க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைட்டு வெளிச்சம், காற்று இது எதுவுமே உள்ளே போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு எடுத்து வைக்கணும்ல, அதுக்காக தாங்க. இது ஒரு பானை தாங்க இப்போ காமிச்சிருக்கோம். எங்களுக்கு 2-3 பானை கிடச்சிது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் காட்டுறோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அளவுக்கு தேவையானது வந்து நம்ம தனியாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பானையோட மூடி வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் துணியை போட்டு நல்லா சுற்றி டைட்டாக கட்டியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.